உசிலம்பட்டியில் மனித கடத்தல் எதிர்ப்பு தினத்தை ஒட்டி மனித சங்கிலி பேரணி. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேனி ரோட்டில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியான ஆர்சி சிறுமலர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆர்சி பள்ளிகள் சார்பாக மனித கடத்தல் எதிர்ப்பு தினம் அனுசரிக்கப்பட்டது. உசிலம்பட்டி பள்ளி தாளாளர் ரோஜாமணி முன்னிலை வகித்தார். வலன் சபை இல்ல தலைவி அருட் சகோதரி சூசையம்மாள் வரவேற்று பேசினார். இவ்விழாவில் காவல் சார்பு ஆய்வாளர் லீலாவதி மற்றும் சிறப்பு ஆய்வாளர் சாந்தி ஆகியோர்கள் தலைமையேற்று மனித கடத்தல் குறித்தும் பெண்கள், பெண் குழந்தைகள், குழந்தை திருமணம் உள்ளிட்டவைகள் குறித்து சிறப்புரையாற்றினார்கள். இதில் பள்ளி தலைமை ஆசிரியர் அருள் லூயிஸ் மெர்சி, உதவி தலைமை ஆசிரியர் விமலா மற்றும் தொடக்க பள்ளி தலைமை ஆசிரியை சகாயம் உள்ளிட்ட ஆசிரியர்கள், மாணவிகள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மனித சங்கிலி பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை காவல் சார்பு ஆய்வாளர் லீலாவதி தொடங்கி வைத்தார். பள்ளியில் இருந்து மனித சங்கிலி பேரணியானது தொடங்கி பேருந்து நிலையம் வரை சுமார் 1 கிலோமீட்டர் பொதுமக்களிடையே மனித கடத்தல் எதிர்ப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
மனித கடத்தலை இனியாவது நிறுத்து. மனித கடத்தலை இனியாவது நிறுத்து. மனித கடத்தலை இனியாவது நிறுத்து. மனித கடத்தலை மாண்புள்ளவர் செய்யார். மாந்தர் செய்யார். மாந்தவர் தமை.